இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 48லேருந்து 52க்குள்ளே அவர் வந்து பதவியில் உட்காந்தே ஆகணும். அந்த பதவிங்கிறது சும்மா நார்மலாக அந்த இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த துணை முதலமைச்சர் பதவியோ இல்லை முரசொலியினுடைய அறக்கட்டளை தலைவர் அந்த மாதிரிலாம் இல்லை. இவருடைய ஜாதகத்திலும் செவ்வாய் வீக்,
udhayanidhi stalin அவருடைய ஜாதகத்துல செவ்வாய் வீக்கா இருக்கு.
செவ்வாய் வீக். ஆனால் சூரியன் பலமாக இருக்கார், குரு பலமாக இருக்கார், சனி பலமாக இருக்கார். அது திமுக தலைவர் பதவினாலும் சரி, இல்லை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்னாலும் சரி, மிகப்பெரிய போராட்டங்களை சந்திப்பார். மிகப்பெரிய போராட்டங்கள், மிகப்பெரிய போராட்டங்கள்னா அவர் எப்படி சொல்றது, கண்டிப்பான முறையில் இருக்கும். அதுதான் நான் சொல்ல வந்தேன், அபிமன்யு வியூக சக்கரத்தில் மாட்டின மாதிரி தான் அண்ணன் உதயநிதி வந்து அந்த தலைமை பதவிக்கு வந்தோடனே மாட்டிப்பார். 8 திசைகளிலிருந்தும் எந்த திசையிலிருந்தும் கத்தி வரலாம். அவருடைய ஜாதக அமைப்பே அதுதான். இவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பகையை சமாளிக்கிறது தான் இவருக்கு வந்து ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். அவருடைய ஜாதகம் வந்து அதுதான் சொல்கிறது. மிக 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 நெருங்கிய உறவினர்களால் அவருக்கு வந்து பிரச்சனைகள் வரலாம். அந்த மாதிரியான அமைப்பு. அண்ணன் உதயநிதி ஜாதகம், அண்ணன் விஜயனுடைய ஜாதகம், ரெண்டு ஜாதகம் நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் ஒரே சேமாக இருக்கக்கூடிய ஒரே விஷயம், ரெண்டு பேர் ஜாதகத்திலையுமே செவ்வாய் வந்து வலு இல்லை. ரெண்டு பேர் ஜாதகத்தில் எது ஒரு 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 அதாவது ஒரு 2-3 பாயிண்ட் வந்து எது நமக்கு வெற்றி பெறது அப்படின்னா இவர் ஜாதகத்தில் குரு வலிமை.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் பரம்பரை ஜோதிடர் perungulam ramakrishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. தமிழக அரசியல் களமே வேகம் எடுத்து போய்கிட்டு இருக்கு. இப்படியான சூழ்நிலையில தான் தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள், அவருடைய ஜாதகம் எப்படி இருக்கிறது, 2026 தேர்தலில் என்ன நடக்க இருக்கிறது, என்ன காரணம் அப்படின்னா, இப்போ 2026 தேர்தலில் udhayanidhi stalin அவர்கள் முதலமைச்சராக வந்து விடுவார் அப்படிங்கிற கருத்துக்கள் கூட முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தேர்தல் முடிந்த பிறகு முதலமைச்சராக வருவாங்க, இல்ல முன்னாடி வருவாங்க, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் udhayanidhi stalin அவர்கள்ட்ட முதலமைச்சர் பதவியை கொடுத்துருவாங்க அப்படிங்கிற கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கப்படுது. இப்படியான சூழ்நிலையில தான் udhayanidhi stalin அவருடைய ஜாதக கட்டம் என்ன சொல்கிறது?
அதாவது நம்மெல்லாம் குழந்தையிலேருந்தே ஒரு சில விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். என்ன கேள்வினா, தாத்தா மாதிரியே பேரா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மலாம் குழந்தைகள கிராமத்தில் கேள்விப்பட்டிருப்போம். ஆக்சுவலாக என்னென்னா, ஒரு இந்த ஜோதிடத்தில் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ என்னென்னா, இப்போ நான் ராமகிருஷ்ணன் இருக்கேன் அப்படின்னா, ராமகிருஷ்ணன் யார் அப்படின்னா ராமகிருஷ்ணன் அவருடைய அப்பா அவ அப்பா அம்மா, ராமகிருஷ்ணனுடைய அம்மா அவ அப்பா அம்மா, ராமகிருஷ்ணனுடைய பூர்வ ஜென்மம், இந்த 7 பேரினுடைய கலவை தான் ராமகிருஷ்ணன். அப்போ ஒரு குழந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த குழந்தைக்கு வந்து இந்த 7 பேரினுடைய ஒரு விஷயம்தான் வருது. இந்த 7 பேரில் அந்த குழந்தை யார் அப்படின்னு நம்ம வந்து ஜாதகத்தில் எடுப்போம். அப்படி தான் அண்ணன் உதயநிதியினுடைய ஜாதகம். அண்ணன் உதயநிதியுடைய ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் யார் அப்படின்னா அவர் அவங்க தாத்தாவினுடைய அமைப்பு அப்படியே அவருக்கு இருக்குது.
கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அமைப்பு அப்படியே udhayanidhi stalin அவர்களுக்கு,
அப்படியே அப்படியே இருக்குது. ஏன்னா 2 பேரும் ஒரே ராசி. இப்போ இவருக்கு சூரியன், இவர் பிறந்தது விருச்சிக மாதம்னு சொல்லக்கூடிய கார்த்திகை மாதம். குரு மிதுனத்தில், இப்போது கோச்சார ரீதியாக குரு மிதுனத்தில் இருக்கார். இப்போ அந்த டைம் அவருக்கு போய்கிட்டு இருக்கு. அப்போது 4 வியாழவட்டம், 4 வியாழவட்டம்னா 48 வயசு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 48லேருந்து 52க்குள்ளே அவர் வந்து பதவியில் உட்காந்தே ஆகணும். அந்த பதவிங்கிறது சும்மா நார்மலாக அந்த இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த துணை முதலமைச்சர் பதவியோ இல்லை முரசொலியினுடைய அறக்கட்டளை தலைவர் அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு சுழல் வழக்கில் ஒரு ஒரு பெரிய பதவி அப்படின்னு அவருடைய ஜாதகப்படி அவருக்கு அமைப்பு இருக்குது. இவருடைய ஜாதகத்திலும் செவ்வாய் வீக்கு,
udhayanidhi stalin அவருடைய ஜாதகத்துல செவ்வாய் வீக்கா இருக்கு.
செவ்வாய் வீக்கு. ஆனால் சூரியன் பலமாக இருக்கார், குரு பலமாக இருக்கார், சனி பலமாக இருக்கார், சந்திரன் பலம் இருக்குது. அப்போ நீங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாமே பலமாக இருக்குது. அதனால் இந்த செவ்வாயினுடைய பலம் குன்றி காணப்படுறது அப்படி. இப்போ அவர் என்னைக்கு தலைமை பதவிக்கு வராரோ அன்னியில் அந்த நிமிஷத்துலேருந்து அவருக்கு போராட்ட களமாக அந்த வாழ்க்கை வந்து மாறிடும். இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அவர் போராட்டங்கள் போராடி வந்து வரல.
ஈஸியா எளிதாக எல்லா பதவிகளும் அவருக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம்.
அதுக்கு இந்த கிரகங்களுடைய அமைப்பு தான் காரணம். அவருடைய ஜாதகப்படி அந்த போராட்டங்கள் அப்படிங்கிறது அவர் எப்போ அந்த பதவிக்கு அந்த நிமிடத்திலிருந்து அவருக்கு அந்த போராட்டங்கள் அப்படிங்கிறது தொடங்கிரும். அந்த போராட்டங்கள் வந்து எப்படிப்பட்ட போராட்டங்களாக இருக்கணும்னா ரத்தம் சம்பந்தமான உறவுகளிலேருந்து அந்த போராட்டம் தொடங்கும், நிர்வாகிகள்கிட்டேருந்து தொடங்கும், கூட இருக்கிறவங்கள்ட்டேருந்து தொடங்கிடும். ஆனால் அவருடைய ஜாதகத்தில் அவருக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய். பிரமாணம் வந்து என்ன சொல்கிறது, ஜோதிட பிரமாணம் என்ன சொல்கிறதுனா 6ஆம் இடத்துல செவ்வாயோ அல்லது சனியோ அல்லது ராகுவோ ஒருத்தருக்கு அமைஞ்சதுன்னா அவள் எதிரிகளை துவம்சம் பண்ணுவான் இருக்கு. இவாளுக்கு பலம் இருக்கோ இல்லையோ அந்த பலம் வந்து இவாளை தேடி வந்துடும். அப்போ இவருடைய ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு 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 அற்புதமான ஒரு ஜாதகம். பான்விட் சில்வர் ஸ்பூன்னு நம்ம வந்து சொல்லலாம். தாத்தாவினுடைய எல்லா அம்சங்களுமே இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இவருடைய ஜாதக அமைப்பு.
இப்போ udhayanidhi stalin அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில இப்போ 2026 தேர்தலில் திமுக கட்சி எப்படி இருக்கும், என்ன காரணம் அப்படின்னா அடுத்து திமுகவுடைய முகம் udhayanidhi stalin தான். அப்போ udhayanidhi stalin அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில திமுக கட்சி எப்படி இருக்கும், என்ன மாதிரி களத்துல?
அதுதான் நான் அப்போதே வந்து சூசகமாக ஒரு வார்த்தை சொன்னேன். அவர் எப்போ தலைமை பதவிக்கு வராரோ அந்த நிமிஷத்துலேருந்து அவருக்கு போராட்டங்கள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அது திமுக தலைவர் பதவினாலும் சரி, இல்லை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்னாலும் சரி, மிகப்பெரிய போராட்டங்களை சந்திப்பார். மிகப்பெரிய போராட்டங்கள், மிகப்பெரிய போராட்டங்கள்னா அவர் எப்படி சொல்றது, சரியான எப்படி நேரத்துக்கு சாப்பிட முடியாமல் தூங்க முடியாத அளவுக்கு போராட்டங்களை அவர் வந்து சந்திப்பார்.
இப்போ இரத்த உறவுகள் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் முன் வச்சிங்க. அந்த போராட்டங்கள் அப்படிங்கும்போது இரத்த உறவுகள் மூலமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் வந்து நிர்வாகிகள் மூலமாகவும் இருக்கும் அப்படின்னீங்க. இப்போ ஸ்டாலின் அவர்கள் கட்சியில முன்னிலைப்படுத்தி மேல் நோக்கி வரும்போது தான் அங்க வந்து அண்ணன் தம்பி அப்படிங்கிற ஒரு பிரச்சனை பெரிய அளவில் இருந்தது. மு க அழகிரி, மு க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி பிரச்சனை இருந்தது. அதே போன்று குடும்ப பிரச்சனைகள் udhayanidhi stalin அவர்களுக்கு பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களா?
100% இருக்கும், கண்டிப்பான முறையில் இருக்கும். அதுதான் நான் சொல்ல வந்தேன், அபிமன்யு வியூக சக்கரத்தில் மாட்டின மாதிரி தான் அண்ணன் உதயநிதி வந்து அந்த தலைமை பதவிக்கு வந்தோடனே மாட்டிப்பார். 8 திசைகளிலிருந்தும் எந்த திசையிலிருந்தும் கத்தி வரலாம். அவருடைய ஜாதக அமைப்பே அதுதான்.
இப்போ 48 வயசுல இருந்து 52 வயது இதுக்குள்ள ஒரு உயரிய இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சிங்க. இது வந்து கட்சி பதவி அப்படின்னு எடுத்துக்கவா, இல்ல வந்து ஒரு ஆட்சி அதிகார பதவி அப்படின்னு புரிந்து கொள்வதா, எப்படி கட்டம் சொல்றது?
2026க்கு தேர்தலுக்கான ஒரு முக்கியமான முன்னோட்டமாக நம்ம வந்து பேசுகிற மாதிரி இருக்குது. 2026 ஒரு பெரிய பதவியில் அவர் கண்டிப்பான முறையில் உட்காருவார். மிகப்பெரிய பதவியில் உட்காருவார். முதலமைச்சருக்கு இணையான பதவி 2026 அவருக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
இப்போ udhayanidhi stalin அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எதிராக அவருடைய குடும்பத்துல இருந்து, அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவருடைய குடும்பத்துல இருந்து அவருக்கு எதிராக எதிரியாக தேர்தல் களத்துல அரசியல் களத்துல யாராவது வருவாங்களா?
இல்லை, சப்தரிஷி வாக்கியம்னு ஒன்று இருக்குது. அதாவது 7 முனிவர்கள் சேர்ந்து எழுதின கவி இருக்குது. அதில் வந்து என்ன சொல்கிறான்னா, ஸ்திர லக்னங்களில் பிறந்தவா, ஸ்திர லக்னம்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இதில் பிறந்த இவர் கும்பலக்னம், விருச்சிக மாதம், ரிஷபராசி, இவருடைய அமைப்பு அதுதான். இப்போது இப்போ எல்லாமே ஸ்திரமாக இருக்குது. நிச்சயமான முறையில் இவர் வந்து வெளியில் இருக்கக்கூடிய பகையை சமாளிக்கிறதை விட இவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பகையை சமாளிக்கிறது தான் இவருக்கு வந்து ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். அவருடைய ஜாதகம் வந்து அதுதான் சொல்கிறது. மிக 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 நெருங்கிய உறவினர்களால் அவருக்கு வந்து பிரச்சனைகள் வரலாம். அந்த மாதிரியான அமைப்பு அவர் ஜாதகத்தில் காட்டுறது.
இப்போ udhayanidhi stalin அவர்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் அது யாரா இருந்தாலும் எதிர்கொண்டு வெற்றி பெற்று விடுவார் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
100%. அதாவது லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் நீசமாக இருந்தாலும் நவாம்சத்தில் செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சி ஆயிட்டார். பூச நட்சத்திரம் 4ஆம் பாதசாரம் வாங்கி ஆட்சி ஆயிட்டார். 100% எதிரிகளை துவம்சம் பண்ணுவார், எதிரிகளை ஓட ஓட விரட்டுவார். அந்த அமைப்பு அவர் ஜாதகத்தில் இருக்கு.
இப்போ எதுக்காக இந்த கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா, இப்போ udhayanidhi stalin அவர்களுக்கு போட்டியாக இப்போ விஜய் வரக்கூடிய நிகழ்வு பார்க்கப்படுது அரசியல் களத்துல. ஏன்னா விஜய் வந்து ஒரு புதுசா கட்சி ஆரம்பிச்சுட்டு வர்றாங்க. அவருடைய கொள்கை எதிரி, அரசியல் எதிரி அப்படிங்கும்போது திமுக பாஜகவை தான் சுட்டி காட்டுறாங்க.
அப்போ திமுகக்கு எதிரான கருத்துக்களை வந்து விஜய் அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் அவர்களுடைய வருகை udhayanidhi stalin அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கு ஏதாவது தடையை ஏற்படுத்துமா, இல்ல இதுல udhayanidhi stalin அவருடைய ஜாதகம் அதை வெற்றி பெற்று விடுமா? எப்படி பார்ப்போம்?
அண்ணன் உதயநிதி ஜாதகம், அண்ணன் விஜயனுடைய ஜாதகம், ரெண்டு ஜாதகம் நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் ஒரே சேமாக இருக்கக்கூடிய ஒரே விஷயம், ரெண்டு பேர் ஜாதகத்திலையுமே செவ்வாய் வந்து வலு இல்லை. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஸோ ரெண்டு பேரும் ஈக்குவலான ஒரு போட்டியாளர்கள் தான் இந்த செவ்வாய் பாயிண்ட் ஆஃப் வியூவில். அதே வேளையில் ரெண்டு பேர் ஜாதகர் இன்னொரு ஒரு சமமான பாயிண்ட் ஒன்று இருக்குது. அண்ணன் உதயநிதி ஜாதகத்தில் சனி சிம்மத்தில் இருக்கார். சிம்மம் அவருக்கு பகை வீடு சனிக்கு. அண்ணன் விஜய் ஜாதகத்தில் சனி சூரியனோடு சேர்ந்ததுனால சனி அஸ்தங்கம் ஆயிட்டார். அப்போ ரெண்டு பேர் ஜாதகத்துலையுமே சனியும் வந்து வலுகுன்றி காணப்படுறார். ரெண்டு பேர்லேயே ரெண்டு பேர் ஜாதகத்தில் எது ஒரு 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 அதாவது ஒரு 2-3 பாயிண்ட் வந்து எது நமக்கு வெற்றி பெறது அப்படின்னா, இவர் ஜாதகத்தில் குரு வலிமை, அண்ணன் உதயநிதி ஜாதகத்தில் குரு ரொம்ப ரொம்ப வலிமை, அவர் ஜாதகத்தில் குரு வலிமை இல்லாமல் காணப்படுறது.
udhayanidhi stalin ஜாதகத்துல
நீங்கள் இப்போ நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஒரு ஜாதகத்தை எடுத்துனோம்னா அந்த ஜாதகத்தில் சூரியனும் குருவும் வலுவாக இருந்தால் மட்டும்தான் அந்த புண்ணியங்கள் அப்படிங்கிறது நமக்கு வந்து சேரும். நம்ம வந்து பர்சனலாக ஒரு ஜாதகத்தை எப்போதுமே நாம் வந்து இப்போ நீங்கள் உதயநிதி ஜாதகம் கொடுத்தீங்கன்னா உதயநிதியினுடைய தாத்தா என்னெல்லாம் பண்ணார், அவங்க அப்பா என்ன இவரெல்லாம் பண்ணாருன்னு சொல்லி நாம் வந்து ஜாதகத்தை பார்க்கக்கூடாது. ஜாதகம் is a ஜாதகம், அதை ஜாதகமாக தான் நாம் வந்து பார்க்கணும். அப்போ அப்படி பார்க்கும்போது அவருடைய ஜாதகத்தில் குரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்போ கண்டிப்பான முறையில் அவர் விஜய போட்டியாளர் நாம் வச்சுட்டா கூட விஜய் விட அரசியலில் ஒரு பெரிய அளவுக்கு வருவதற்கான யோகியதாம்சம் அண்ணன் உதயநிதி ஜாதகத்தில் இருக்குது.
2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழக துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவருடைய ஜாதகம் எப்படி இருக்கிறது, அரசியல் களத்துல அவருடைய நகர்வுகள் எப்படி இருக்கும், 2026 தேர்தலில் அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பல்வேறு முக்கியமான தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
வணக்கம்.